சீமான் அண்ணா யார் வந்தாலும் வரக்கூடாது, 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 நீ வரக்கூடாது, நான் தான் தமிழ் தாயின் மூத்த புள்ள. நாங்களாம் நான் அமெரிக்காக்காரருக்கு பிறந்தோமா? நாங்களாம் அமெரிக்காக்காரனுக்கு பிறந்தோமா? எனக்கு தான் தெரியும் என் வீட்டுல எங்க நெட்டு போயிருக்கு, போல்டு போயிருக்கு, இது போயிருக்கு. காயலாங்கடிக்கா கூட்டின்னு வந்திருக்காங்க. யாரும் வரக்கூடாது. அவர் வந்துட்டாரா யாரோ போய் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். அண்ணா அங்க ஒருத்தர் பேசிட்டு இருக்காருன்னா நாலு பேர் கை தட்டுறாங்க. எட்ரா லிஸ்ட் எடு, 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 எடு. அவர் லிஸ்ட் எடு, அவர் யாரு என்ன எல்லாத்தையும் போட்டு அவரை பத்தி வந்து உடனே பேசிடுறது. யார் வந்தாலும் பயப்படாதீங்க, யார் வந்தாலும் வர வைங்க, வாங்கன்னு சொல்லுங்க. இப்போ ஒரு ஓட்டப்பந்தயம் இருக்குப்பா, இது ஒரு அரசியல் ஓட்டப்பந்தயமாவே எடுத்துங்களேன். எல்லாரும் வந்து ஓடி ஒருத்தர் போய் ஜெயிக்கிறவர் தான் சரியான ஆம்பளை. யாருமே ஓடவே கூடாது, நான் மட்டும் தான் ஓடி போய் ஜெயிப்பேன்னா அது என்ன இது? யாருமே ஓடக்கூடாது, நான் மட்டும் தான் ஓடுவேன். உடனே ஆம்பளையா பேர் சொல்ல மாட்டியா, அது நல்ல ஃபங்க்ஷன், அங்க போய் இவர் பேர் எதுக்கு நான் சொல்லிட்டு இருக்கணும்? ஸோ இனிமையாவது கட்சி பேசுங்க, எல்லாம் பேசுங்க, எந்த கட்சி தலைவரையும் திட்டாதீங்க, யாருமே எதுவுமே பேசாதீங்க, அரசியல் மட்டும் பேசுங்க சார். தனி மனிதன் தாக்குதல இருக்கக்கூடாது சார். அதுதான் சார் அதர்மம்னு சொல்றேன் நான். நான் சொல்றதுல ஏதாவது தப்பு இருக்கா நீங்க சொல்லுங்க. நீ ஓட்டுக்காக பண்றவன், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ரசிகர் நாட்டுக்காக பண்றவன். தயவு செஞ்சு தயவு செஞ்சு சொல்றேன், மத்தவங்களை தப்பா பேசாதீங்க, புண்பட வைக்காதீங்க. நீங்க மட்டும் அன்னைக்கு ஜல்லிக்கட்டுல பேசலாம், இன்னைக்கு நான் பேசி இருக்க மாட்டேன். இந்த மாதிரி நிறைய பேர் மனசை புண்பட வைக்கிறீங்க, யாருமே புண்பட வைக்காதீங்க.